Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இது வரைக்கும் நான் போட்டிருந்த வீடியோலாம் நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ட்ராவல் பிளாகெல்லாம் வந்து போட்டிருந்தேன். அப்புறம் திருவண்ணாமலை கிரிவலம்லாம் வந்து போனதெல்லாம் வந்து போட்டிருந்தேன். பார்க்கலன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். கண்டிப்பாக பாருங்கள். பார்ட் ஒன் பார்ட் டூவாக ரெண்டு போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி ட்ராவல் பிளாக் வந்து போட்டிருக்கேன். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அடுத்து இன்னொரு ஒரு வீடியோவும் வந்து வரும். அப்புறம் இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் புதிய ஸ்டாண்டு நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து போட்டிருந்தேன். நிறைய வியூஸ் வந்து போயிருக்கு, நிறைய பேர் பார்த்துருக்கேன். பார்க்காதவா கண்டிப்பாக போய் பாருங்கள். ஷார்ட்ஸில் வந்து இந்த மாதிரி நம்ம அதாவது புது ஸ்டாண்டு வந்து ரெடி பண்ணி வந்து போட்டிருக்கோம். அதெல்லாம் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சில காயெல்லாம் வந்து இருக்குது, அதெல்லாம் வந்து காமிச்சிட்டு அப்புறமா நான் அறுவடை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். வாங்க பார்க்கலாம். நம்மளோட மாடி தோட்டத்தில் ஏற்கனவே நம்மளோட செடிகள்லாம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பேன். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஸ்டாண்டில் தான் வச்சு இந்த மாதிரி ஸ்டாண்டில் தான் வந்து எல்லாமே வந்து வச்சுருந்தது என்னோட செடியெல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துருவெல்லாம் பிடிச்சி நான் இதுவாக போயிடுச்சு. அப்போ நான் ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டு வந்து பண்ண போகிறது இடத்துன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான் ரொம்ப நாளாக உங்ககிட்ட. இது வந்து பண்ணியாச்சு. இதுதான் வந்து இப்போ எல்லாத்துலேயும் இதுதான் வந்து நம்ம செடிகள்லாம் வந்து வச்சுருக்கோம். இது எப்படிலாம் நம்ம செட் பண்ணியிருக்கோம், எப்படி வச்சுருக்கோம், என்னெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக விவரமாக வந்து அடுத்த வீடியோவில் வந்து வரும். உங்களுக்கு இது பண்ணதுலேருந்து எப்படிலாம் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்துருக்கு போட்டு அடுத்தது வீடியோ வந்து நான் வந்து போடுறேன். இப்போ இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இந்த ஸ்டாண்டோடது ரொம்பவும் பார்க்க டீசெண்டாக ரொம்ப அழகாகவும் வந்து இருக்கும். ரெண்டு ரெண்டு ரூபா வந்து அழகாக இப்படி வந்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த பக்கமும் வந்து தண்ணி விடலாம், அந்த பக்கமும் தண்ணி விடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் என்னோடய ஹஸ்பண்டோட ஐடியாவில் வந்து இந்த மாதிரிலாம் தான் வந்து வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக பண்ணதுமே வந்து என்னோடய ஆத்துக்கார் தான். எல்லாமே ரொம்ப சூப்பராக அழகாக வந்து தானே எல்லாமே வந்து வாங்கி எல்லாமே வந்து பண்ணியிருந்தா ரொம்பவுமே அழகாக வந்து இருக்குது, டீசெண்டாக இப்போ பார்க்குறதுக்கும். இப்போ அது வந்து துருவெல்லாம் பிடிச்சி ரொம்ப எல்லாம் எடுத்துங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த மாதிரி பைப்பில் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாகவே வந்து கிடைக்கும். நம்ம செட் பண்ணிவிட்டு நம்ம மாதிரி வந்து வச்சுக்கலாம். தரையும் வந்து பாதிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதை வந்து முன்னாடி ஸ்டாண்டில் வச்சது, இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி ஸ்டாண்டில் வந்து வச்சுருக்கு. முன்னாடி இரும்பில் வச்சது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த ரோவில் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே வந்து நான் வந்து கத்திரிக்காய் தான் வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ரோவில் இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று இருக்குது. இந்த பக்கம் அஞ்சு, இந்த பக்கம் அஞ்சு, மொத்தம் பத்து. அதாவது ஒரு ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வைக்க முடியும். இதில் வந்து அஞ்சு வந்து வைக்க முடியும். இந்த சைஸ் வந்து சின்னது. இதில் வந்து இதில் எல்லாமே வந்து இதில் நாலு, இதில் நாலு வந்து வச்சுருக்கு. சின்ன சின்ன தொட்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு வந்து வச்சுருக்கு. பெரிய தொட்டிலாம் வைக்கணும்னா நீங்கள் நாலு தான் வந்து வைக்க முடியும். அதெல்லாம் சின்ன சைஸு. இதோட விவரம் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு அடுத்த இதில் வந்து காட்டுறேன். இப்போ என்னெல்லாம் நான் வச்சுருக்கேன், என்னெல்லாம் காய் வந்திருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரோ, இது ரெண்டு ரோலுமே வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தான் வந்து வச்சுருக்கேன். இது எல்லாமே ஃபுல்லு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிளகா நாற்று வந்து போட்டிருந்தோம், அது எல்லாமே வந்து வந்திருக்கு. எடுத்து வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சொரக்காய் வந்து போட்டிருந்தேன், அதாக்கம் வந்து வந்திருக்கு. சொரக்காய் அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான் ஏற்கனவே இது போட்டிருந்தேன் சௌ சௌ பெங்களூர் கத்திரிக்காய், அதுவும் வந்து நான் கட் பண்ணிட்டேன் எல்லாமே. அதுவும் வந்து வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, அதுவும் இருக்கலாம். கொஞ்சம் பெருசாகி வந்ததுக்கப்புறம் தான் வந்து தெரியும். இதை வந்து நான் வேறு இடத்துல மாற்றி தான் வைக்கணும். இதிலே வந்து ஒரு தக்காளி வந்து வச்சுருக்கேன், நாற்று எடுத்து வச்சது. இந்த ரோ ஃபுல்லாகவே வந்து கத்திரிக்காய் தான். கத்திரிக்காய்லாம் வந்து நிறைய வந்து வந்திருக்கு. நிறைய வந்து எடுத்துகிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே வந்து ஃப்ளவர்ஸ் தான் வந்து வச்சுருக்கேன் நான். இது ஏற்கனவே நம்மக்கிட்ட இருந்தது இந்த ரோல்லாம் வந்து. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து கொடுத்தது, அது வந்து வச்சுருக்கேன். இதில் இந்த பக்கம் நம்ம ஏற்கனவே இருந்தது தான் எல்லோ. இது வந்து ரெட்டு தான், இதுவும் மெரூன், இது ரோஸ், இது அடினியம் ஏற்கனவே நிறைய பேர் பார்த்துருப்பேன். இது நித்திய கல்யாணி. இந்த ரோஸ் ஏற்கனவே நம்மக்கிட்ட இருந்து நிறைய பேர் பார்த்துருப்பேன். இதில் வந்து தக்காளி இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன் இந்த ஓரமாக. இதெல்லாம் வந்து அப்படியே நம்ம இதெல்லாம் வந்து ஏறிடும் உங்களுக்கு. இந்த பக்கம் சைடெல்லாம் உங்களுக்கு அப்படியே கொடியெல்லாம் ஏற்றுறதுக்காக சைட்லலாம் வந்து இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து வச்சுருக்கு. ஒரு ஒரு கொடியாக வந்து ஏற்றிருக்கும். அதாவது பாவைக்காய், பயறு அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து சைடில் வந்து ஏற்றிருக்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா குக்கும்பர்னு வந்து போட்டிருந்தேன் நான், குக்கும்பர் செடின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இதில் வந்து நிறைய வந்து காய் வச்சுருக்கு. பார்த்தா இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் மிலன் மாதிரி தான் வந்துருக்கு. இங்கே பாருங்கள், நிறைய வந்து பிஞ்சு வந்து வச்சுருக்கு. கொஞ்சம் பெருசானதான் தெரியும் இது என்ன மாதிரி காய் என்ன காய் அப்படின்னு சொல்லிட்டு. குக்கும்பர்னு நினச்சேன் நான், அப்புறம் பார்த்தா அது வந்து வாட்டர் மிலன் மாதிரி வர்றது. வாட்டர் மிலன் ரகத்தை சேர்ந்தது நினைக்கிறேன். நிறைய பிஞ்சு வந்து வச்சுருக்கு, நிறைய காய் வந்து வச்சுருக்கு. இதுலேயே வந்து அவரையும் வந்திருக்கு. அடுத்து இந்த ரோவில் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஃபுல்லாக அவரைக்காய். இதில் வந்து இது ரெண்டும் அவரைக்காய், இது பாக்கியெல்லாம் வந்து வெண்டைக்காய் வந்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வெண்டைக்காய் தான். அதாவது ஒரு ஒரு லைனில் அப்படியே ஒரே மாதிரி எல்லாமே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி வந்து எல்லாமே வந்து மாற்றிருக்கு. இப்போ பார்க்கறதுக்கு நல்லா டீசெண்டாகவும் இருக்கும். நமக்கு ஒரு செடிகள் வந்து நிறைய இருக்கிறத அப்படியே செட் செட்டாக வந்து நம்ம அப்படியே வந்து வச்சுருக்கோம். இதெல்லாம் அவரைக்காய். அவரைக்காய் வந்து நிறைய வந்து காய்ச்சது, நிறைய வந்து எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் கூட இருக்குது பாருங்கள். இதில் நிறைய பூ வந்து விட்டுருக்கு. இது எல்லாமே வந்து அவரைக்காய் தான். இதெல்லாம் வெண்டைக்காய், இது ரெண்டும் அவரைக்காய். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தக்காளி இருக்கும், முக்கால்வாசி தக்காளி, அப்புறம் வெண்டைக்காய். நாற்று வந்து போட்டது இது இன்னும் மாற்றி வைக்கல. அந்த வெண்டைக்காய் நாற்று உடைச்சது அப்படியே இங்கே வச்சுருக்கேன். இதுவும் வெண்டைக்காய். இது வந்து காலிஃப்ளவர். இது வந்து நெய் மிளகா. நம்ம அதை ஒரு தடவை வந்து நம்ம ஆடிப்பட்டதுக்கு போட்டிருந்தோம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து நல்லா பெருசாக வந்து வளர்ந்துருக்கு. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அங்கங்கே வச்சுருக்கேன் அதை மாற்றி. இது எல்லாமே ஒன்று சரியானதுக்கப்புறம் இதை அழகாக செட் பண்ணி இது எல்லாமே ஒரே இதுவாக வந்து வைக்கணும். ஒரே லைனாக மாற்றிட்டு எல்லாமே கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா ஒரே ஒரே மாதிரியே வந்து வைக்கணும். இது செடிகள்.
தக்காளியும் இதில் எல்லாமே கலந்துருக்கும். நெய் மிளகா, தக்காளி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ம இது பாவைக்கால வெள்ளை வெள்ளைப்பாகல் கோ இதுலலாம் கேரளாலலாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாகல். அதை வந்து இங்கே வந்து வச்சுருக்கேன். இதுலேருந்து இப்படி ஏற்றி விடலான்னு இந்த பக்கம் தக்காளி ஒரு நாற்று அப்படியே வந்து சைடில் வந்து வச்சு விட்டேன். அப்படியே இதில் பாவைக்காவும் இருக்கும். இதெல்லாம் வந்து பீர்க்கங்காய், பீர்க்கங்காவும் வந்து ஏற்றி விட்டுருக்கேன். எல்லாமே வந்து பீர்க்கங்காய், பாவைக்காய், தக்காளி எல்லாமே வந்து மாற்றி வச்சுருக்கேன் இதில். இது வந்து நெய் மிளகாய் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா. இது ஏதோ ஒரு இது வந்து தனியாக ஒன்று வர்றது. சரி என்ன வருது பார்க்கலாம், அப்புறமா இது பண்ணலான்னு சொல்லி விட்டுட்டேன். இது கத்திரிக்காய் தான். ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காய் இடையில இடையில வந்து இருக்கும். பேகெல்லாம் வந்து மாற்றலை இந்த பேகெல்லாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தக்காளியும் இருக்கும், கத்திரிக்காய் வந்து இருக்கும். இதில் அவரைக்காய் எல்லாமே கலந்த மாதிரி இருக்கும் இந்த ரோலை. இந்த ரோலை வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து கேபேஜ். இது மட்டும் காலிஃப்ளவர். இதில் வந்து கத்திரிக்காய், கேபேஜை வந்து வச்சுருக்கேன், காலிஃப்ளவர். அப்புறம் இது வந்து அவரைக்காய். இதுவும் வந்து அவரைக்காய் தான். நிறைய அவரைக்காய் இருக்கிறதுனால அங்கங்கே கலந்து வந்து வச்சுருக்கேன். அப்புறமா ஒரே ரோவாக வந்து பார்த்து எல்லாம் மாற்றி வைக்கணும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். இந்த பேக் எல்லாமே எல்லாமே எடுத்துடலான்னு இருக்கேன். இந்த பேக் இப்போ எதுக்கு இது வந்துட்டு தான் இருக்குது. இது அப்புறமா ரொம்ப இப்போதைக்கு நல்லா இருக்குது இந்த பேக். அதுக்கப்புறமா மாற்றிடலான்னு இருக்கேன். சில இதெல்லாம் வந்து கிழிஞ்சிடுத்து எல்லாமே ஃபுல்லாகவே தொட்டியவே வந்து வச்சிடலாம் அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே இருந்தது தான் அந்த கத்திரிக்காயில் அந்த பேக்கில். அதனால் இந்த பேக்கில் இது மாற்றலை, அப்படியே வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து நீளமாக வந்து வரும் இந்த கத்திரிக்காய். நீல கலரு, சைஸும் வந்து நீளமாக வந்து வரும் இல்லையா, அந்த மாதிரி ரகம் கத்திரிக்காய் அது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பாவைக்காய் ஏற்றிருக்கு. ஒரு வெண்டைக்காய் வச்சுருக்கேன். இதுவும் பாவைக்காய் தான். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குக்கும்பர்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, தண்ணி மத்தனாக்கும் வரது பாருங்கள். அதிலே வாட்டர்மெலன் பார்த்தா உங்களுக்கு வாட்டர்மெலன் மாதிரி தான் இருக்குது இல்லையா. குக்கும்பர் நினச்சி வச்சேன், ஆனால் இதை பார்த்ததுக்கப்புறம் வாட்டர்மெலன் மாதிரி இருக்குது. சரி பெருசாக இருந்து வரதா பார்க்கலாம், அதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம். இப்போ நிறைய வந்து ஆனால் பிஞ்சு வைக்கிறது நிறைய இதுலேயே வந்து ஒரு ஆறு ஏழு எட்டுக்கு இருக்குது. இதெல்லாமும் வந்து நிறைய வந்து வந்திருக்கு. பிடிச்சி நல்லாவே வந்து ஏறி போயிட்டுருக்கு. இப்போ சைடில் நம்ம கொடியெல்லாம் ஏற்றி விட்டதுக்கப்புறம் நல்லாவே வந்து வருது. இது தட்டக்காய். இதுவும் வந்து நெய் மிளகா. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, பச்சை தான். இதுவும் இது வெள்ளைப்பாகல் தான். இதெல்லாம் எல்லாம் வெள்ளைப்பாகல். இந்த ரோலெல்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வந்து வச்சுருக்கேன். இதில் நம்ம முன்னாடி இதில் வந்து நம்ம பாவைக்காய் வந்து வச்சுருந்தோம். அதுலேருந்து எங்கேருந்தோ விதை வந்து வந்து நிறைய நாற்று வந்து வந்திருக்கு. இப்போதைக்கு அதில் இருக்கட்டும், அப்புறமா மாற்றி வச்சுக்கலான் இருக்கேன். இந்த பேக்கெல்லாமும் வந்து நம்ம அப்புறமா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன பேக்கெல்லாம் நல்லா பிஞ்சாச்சு, அப்புறமா மாற்றிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கேன். நிறைய அவரைக்காய் நிறைய வந்து காய் வந்து வச்சுருக்கு எல்லாத்துலேயுமே. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து வருது. அவரைக்காய் நிறையவே வந்து வருது நமக்கு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே இருந்தது தான். குரோட்டன்ஸ் செடியெல்லாம் வந்து வச்சுருக்கு இதில்.
இதெல்லாம் சின்ன செடியெல்லாம் வந்து வச்சுருக்கு. இது வந்து நம்ம பாலினேஷன் வந்து நடக்கும் இடைக்கிடைக்கு. நம்ம இடையில இடையில ஒரு பூவெல்லாம் வந்து வச்சா, அதுவும் இந்த மஞ்சள் கலர் வந்து கு- நம்ம வச்சோம்னா நிறைய வந்து நமக்கு செடிகளுக்கு பாலினேஷன் நல்லா நடக்கும். அதனால் வந்து அங்கங்கே இது வந்து வச்சு விட்ருப்பேன். ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்பேன் இடைக்கு இடைக்கு. தக்காளி, நெய் மிளகாய், இதெல்லாம் தக்காளி தான். இது ரெண்டும் வந்து பாவைக்காய், வெள்ளைப்பாகல். இந்த ரோ வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரே நீளமாக வந்து பண்ணி வச்சுருக்கோம். ஃபுல்லாக எல்லாமே ஒரே மாதிரியே வந்து இருக்கும். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தான் பண்ணது எல்லாமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாவைக்காய் ஏற்றி விட்டுருப்பேன். இதெல்லாம் அவரைக்காய். இதில் வந்து பாருங்கள் தொட்டக்காய் நல்லா நீளமாக நிறைய வந்து வரும். இதிலெல்லாம் பிடிச்சி இப்போ தான் வந்து ஏறி இருக்குது. இது வந்து சிகப்பு, இது பாவைக்காய் தான் ஏறி இருக்குது. இது வந்து சிகப்பு எடுக்கணும். நான் வந்து சரி உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து காமிச்சிட்டு எல்லாமே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நீளமாக வந்து வந்தாச்சு. இதெல்லாம் வந்து எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கேன். சிகப்பு இந்த ஓரமாக இருந்தது இல்லையா ஏற்கனவே, அதுதான் இது. இதை வந்து நம்ம அந்த பேக்கில் வந்து வச்சுருந்தோம். இதெல்லாமே வந்து மாற்றி கர வரிசையாக இதெல்லாம் தொட்டிகள் வரிசையாக அடுத்த பேகு அடுத்ததெல்லாம் வந்து நம்ம அப்படி மாற்றி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபுல்லாக ரோ ஃபுல்லாக எல்லாமே வந்து வச்சாச்சு. சைடெல்லாம் வந்து நாங்கள் இந்த இது போட்ட கொடி வ- வகைகள்லாம் வந்து வச்சு அப்படியே ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைடு ஃபுல்லாக அதான் வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து இந்த பாட் ஐட்டம்லாம் வந்து மாட்டி விட்டுருக்கோம் ஒரே சைடாக, அந்த பக்கம் இந்த பக்கமும். பார்க்கவே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் வளர வளர செடிகள் வர வர சூப்பராகவே வந்து இருக்கும். நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து இது மாதிரி வந்து பண்ணிட்டா. இந்த மாதிரி இரும்பில் இப்படி வச்சு இந்த அழகாக நமக்கு மேலே ஏறி போய்க்கும். கொஞ்சம் இடையிலலாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ராகன் ஃப்ரூட்டை வந்து வச்சாச்சு. இது நம்மளோட ஏற்கனவே இந்த ஸ்டாண்டு தான். அந்த ஸ்டாண்டில் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கா. கட் பண்ணிவிட்டு மே கீழே இந்த மாதிரி வந்து வச்சாச்சு. வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை வந்து வச்சாச்சு. இது நல்லா நீளமாக வந்து உங்களுக்கு பெருசாக வந்து போகும். அதனால் இந்த மாதிரி இது மாதிரி வந்து பண்ணியாச்சு. இதை நமக்கு நிறைய வந்து பழம் வந்து கொடுக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதனால் இது வந்து எனக்கு அழகாக வந்து வச்சே ஆகணும் இது கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து இந்த மாதிரி ஐடியா இந்த மாதிரி அவர் பண்ணி இது மாதிரி பண்ணி வச்சுருக்கா எங்கள் ஆத்துக்காரு. ரொம்ப சூப்பராக வந்து நல்லாயிருக்கும் பழம் ட்ராகன் ஃப்ரூட். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் இதோடது. இது நம்ம அங்கங்கே அப்படியே நம்ம இதை விட்டால் போதும், அப்படியே அதுவே மேலே பிடிச்சி ஏறிடும். நீளமாக ரொம்ப பெருசாக தான் வந்து வருது, ரொம்ப பெருசாக போகும் அந்த கொடி மாதிரி தான். இது அங்கங்கே இதை வந்து நம்ம கட்டி விட்டுடணும். அடுத்து இந்த பக்கம்லாம் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து வச்சுருக்கேன். குரோட்டன்ஸ், இந்த கல்லாம் வந்து எடுத்துட்டு எல்லாமே உள்ள ஃபுல்லாகவே வந்து ஸ்டாண்டு இதெல்லாம் வந்து பண்ணியாச்சு எல்லாமே.
இதில் இது வந்து பார்த்திங்கன்னா நான் விதையெல்லாம் வந்து போட்டுட்டு எடுக்கிறதுக்காக, சீடெல்லாம் போட்டு எடுக்கிறதுக்காக இது இந்த ரெண்டு பிளாக்கும் வந்து வச்சுருக்கேன். இதில் அப்படி தான் போட்டு வச்சு இந்த பாகல், வெள்ளை பாகல் போட்டிருக்கேன். இதில் எல்லாமே மாற்றி வச்சாச்சு. இது மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு. இதுவும் வந்து நம்ம இடம் பார்த்து மாற்றி வைக்கணும். எல்லாம் வந்து டேபிள் ரோஸு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, இது வானம் பார்த்த மிளகா. இதிலெல்லாம் வந்து நாற்று வந்து போட்டு வச்சுருக்கேன் நான் இப்போதைக்கு. இதில் வெண்டைக்காய் போட்டிருக்கேன், இதில் மிளகா வந்து போட்டிருக்கேன். மிளகா கத்திரிக்காய் ரெண்டுமே வந்து போட்டது இன்னும் வரல. இதிலெல்லாம் தக்காளி மிளகா நாற்று வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து தக்காளி வச்சுருந்தது, தக்காளி வாடி எடுத்தது எடுத்துகிட்டு வேறு ஒன்று வைக்கணும்னு வைக்கலை. இதை வந்து நாங்கள் இதை மட்டும் தான் வந்து வச்சுருக்கோம், இன்னும் மாற்றலை. இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இது எல்லாமே வந்து நான் வந்து முன்னாடி நான் வந்து காமிச்சிருந்தேன். அந்த பெருசு ஸ்டாண்டெல்லாம் தொட்டியெல்லாம் வந்து எடுத்தாச்சு. இது மட்டும்தான் இருக்குது இப்போ எங்கிட்ட. இதே வந்து மாற்றணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டாக இருக்கிறதுனால இதில் வந்து வைக்க முடியாது அப்படிங்கிறதுனால இதே இதிலே இந்த ஸ்டாண்டே சரி பண்ணிவிட்டு இதிலே வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். இப்போதைக்கு இந்த இடம் மட்டும் வந்து இன்னும் ஒன்றும் பண்ணலை, அப்படியே ஓரமாக வச்சுருக்கோம். முருங்கை நல்லா நிறையவே வந்து காய்க்கும். அதில் வந்து ஒரு காலிஃப்ளவர் வந்து வச்சுருக்கேன். மாதுளை நிறைய பூ வந்து வச்சுருக்கு. இது வந்து நாவல். இது வந்து முல்லை, தெரியும் நிறைய பேர் பார்த்துருப்பேன் இந்த சைடு. இதெல்லாம் வந்து இது வந்து கொய்யா, அந்த சைடு ஓரமாக இருந்தது இல்லையா அந்த கொய்யா. இது வந்து மணத்தக்காளி வத்தல். இது வந்து அத்திப்பழம். இந்த ஓரமாக வந்து வச்சதெல்லாம் இந்த பக்கம் வந்து மாற்றி வச்சாச்சு. இது முருங்கை தான், நல்லா ஹைட்டாக நீளமாக வரும் இந்த முருங்கை. இது வந்து ஆரஞ்சு, மினி ஆரஞ்சு. இது நம்மளோட மல்லி எப்பயுமே நம்மக்கிட்டே இருந்தது. இந்த சைடு இருந்தது, இந்த பக்கம் வந்து மாற்றி வச்சிருக்கு. இந்த பக்கம் ஓரமாக இருந்தது இல்லையா இது கத்திரி. இந்த கத்திரி இங்கே இருந்தது, அந்த கத்திரியை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்கோம். அதுதான் நம்மளோட மாடி தோட்டத்தில் நம்மளோட செடிகள்லாம் ரொம்ப சூப்பராக வந்து அழகாக வந்து எல்லாமே வந்து வச்சுருக்கு. அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹைட்டாக இருக்குது, எல்லாம் பெருசாக நல்லா செடிகள் வந்து வந்திருக்கிறதுனால ஸ்டாண்டு வந்து இதை வந்து எடுக்கல. இதில் பெரிய இந்த ஸ்டாண்டில் வந்து வைக்க முடியாது. இதையே கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு அதுலேயே வந்து வச்சுக்கலாம், அது இப்படியே இருக்கட்டும்னு சொல்லி சொல்லிட்டனால இதை எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரேப்ஸு கிரேப்ஸ் வந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ இப்படி இருக்கும். அப்புறமா வந்து உங்களுக்கு இது கலர் கருப்பு, இது கருப்பு அப்படியே மாறிடும். இது கத்திரிக்காய் பழுத்தே பழுத்தாச்சு. நான் வந்து எல்லாம் காட்டிட்டு எடுக்கலான்னு வச்சுருந்தேன், பழுத்து எடுத்து இது அப்படியே சரி விதைக்கி விட்டலான்னு விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் தெரியும், நிறைய பேருக்கு நம்மளோட சேனலில் வந்து தெரியும், நான் வந்து சொல்லியிருப்பேன் சாத்துக்குடின்னு சொல்லிட்டு. இப்போ அது வந்து காய் வச்சிருக்கு, நான் உங்களுக்கு அதை வந்து காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு மூணு காய் வந்து வச்சுருந்தது பாருங்க. சாத்துக்குடி மூணு காய் வச்சிருந்தது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது பாருங்க.
தெரியறதா? இப்போ அப்படி மூணு மூணு காய் வந்து வச்சுருக்கு. இது கொஞ்சம் நல்லா பெருசாகி எடுக்கும்போது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். வளர வளர வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க. இப்போ மூணு எண்ணம் வந்து இதில் வந்து இருக்குது சாத்துக்குடி. இதிலே வந்து இந்த கிரேப்ஸ் வந்து ஏறி போயின்னு இருக்கு. இப்படி வந்து ஏற்றி விட்டுருந்தேன் நான். அது அப்படியே இது பிடிச்சி அப்படியே ஏறி வந்துட்டுருக்கு. இவ்வளோதான் நம்மளோட மாடித்தோட்டம். சூப்பராக வந்து எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி அழகாக வந்து வச்சுருக்கு. இனி அடுத்த தடவை கொஞ்சம் ஒரே மாதிரி செட் பண்ணி வைக்கணும். ஒரே ஒரு லைனில் எல்லா செடியும் ஒரே மாதிரியே வந்து வைக்கணும். இப்போ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இதெல்லாம் வந்து மாற்றிருக்கேன். கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய்லாம் இதிலெல்லாம் கொஞ்சம் கலந்து கலந்து இருக்கும். அதெல்லாம் வந்து அடுத்த தடவை பொறுமை செட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்டெல்லாம் எப்படி செட் பண்ணுறது அப்படி அதோட வீடியோ வந்து வரும். தொடர்ந்து பாருங்கள் நம்மளோட வீடியோவை. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும். ஃபுல்லாக பார்க்கணும், பார்த்தா தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அப்பப்போ வரும். பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம இன்னும் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.